இல்லை, மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னா யாரோடு போய் சந்திக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அவர் தனியாக போகிறாரா, விஜயோட சேர்ந்து போகிறாரா? இந்த கோரிக்கையை முழக்கத்தை நான் மக்களிடம் வைப்பேங்கிறாரு. எளிய மக்களுக்கு அதிகாரம்ங்கிறது இவரும் சொல்கிறாரு. விஜய் கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு சொல்கிறாரு. இப்போ ரெண்டு பேருடைய கருத்து க கருத்துக்களும் ஒன்றா தானே இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பயணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பயணம் பண்ணுவாங்க. இப்பயுமே ஒரு சில தகவல் என்னென்னா, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் தான் விஜயினுடைய அந்த ஐடி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. வெளியில் இப்போ இன்னைக்கு மேடையில் ஏறினாலும் கூட விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பக்கபலமாக இருந்தவர் ஆதவ் அர்ஜுனா தான் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஏறக்குறைய நான் அன்றைக்கி மேடையில் பார்க்குறப்ப அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அப்போ ம வெளியில் வரட்டும், மக்களை சந்திக்கட்டும், மக்களை ஏற்றுக்கிட்டா நீங்கள் வாங்க. திமுகவை குறை சொல்லணும், திமுக மேலே உங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காக தான் நீங்கள் விசிகாவை பயன்படுத்திருக்கீங்க. இப்போ எளிய மக்களுக்கு அதிகாரம் கிடைக்குன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒரு அமைப்பு உருவாக்குங்க, கட்சியை உருவாக்குங்க, தமிழ்நாடு முழுக்க போங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டி போடுங்க, உங்கள் கட்சியில் எல்லாருக்கும் ச சமமாக வந்து பங்கை பிரித்து கொடுங்க, சரிங்க. யார் வேணான்னா.